ரட்சிக்கப்பட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள், விசுவாசிகள் என்று சொல்லக்கூடியவர்கள், ஆவிக்குரியவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள், பரிசுத்தவான்கள் என்று சொல்லக்கூடியவர்களும் ரட்சிக்கப்பட்டது சரிதான், அபிஷேகம் பெற்றது சரிதான். ஆனா வளர்ந்து பெருகணும், வளர்ச்சி அடையணும், வளர்ச்சியில முதிர்ச்சி அடையணும், எதுவுமே இல்லை. அப்படியே இருக்கிறீங்கன்னா தரிக்கப்பட்டு போயிடும். விசுவாசிகள் இடத்துல தேவன் எதை விரும்புறாரு? அனுபவங்கள். அந்த அனுபவமும் வளர்ந்து பெருகணும். முதல்ல அன்புல நீங்க வளர்ந்து பெருகணும். 2 தெசலோனிக்கேயர் 1 அதிகாரம் 3 வசனம் வாசிங்க.
சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாயிருக்கிறோம். உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகியிருக்கிறபடினாலும் நீங்கள் எல்லோரும் ஒருவரில் ஒருவர் வைத்திருக்கிற அன்பு அதிகரித்தபடினாலும் அப்படி செய்கிறது தகுதியாக இருக்கிறது.
இங்க என்ன சொல்லப்படு? அன்பு அதிகரிக்கும். ஆனா விசுவாசின்னு சொல்றோம், ரட்சிக்கப்பட்டோம்னு சொல்றோம், அனுபவம் உள்ளவங்கன்னு சொல்றோம். ஆனா எத்தனை பேருடைய அன்பு அதிகமாயிருக்கு? அன்பு தனிஞ்சுதான் போயிருக்கு. அன்பு வம்பாதான் மாறி இருக்கு. அன்பு ஆத்திரமா மாறி கடும் கோபத்துல தான் முடிஞ்சிருக்கு. அன்பு அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்கு. ஒரு மனுஷனுக்குள்ள அன்பு இருக்குமே ஆனால், தேவ அன்பு இருக்குமே ஆனால் அந்த மனுஷன் பாவமே செய்ய மாட்டான். ஏன்னா தேவன் பாவத்தை வெறுக்கிறவர், அவர் பாவம் இல்லாதவர். ஒரு மனுஷனுக்கு பிறர் அன்பு இருக்குமே ஆனால் அவன் மன்னிக்கக்கூடியவனா இருப்பான். அப்ப அன்பு அதிகரிக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அது ரெண்டு டைமென்ஷன்ல இருக்கணும். ஒரு டைமென்ஷன் எப்படி இருக்கணுமோ, தேவனுக்கும் உங்களுக்கும் இடையிலான அந்த உறவுல உள்ளதான அந்த அன்பானது அதிகரிக்கணும். அப்போ உங்களுக்குள்ள அந்த பாவம் இல்லாத வாழ்க்கை, அந்த பரிசுத்தமான வாழ்க்கை நாள் போக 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 அதிகரிச்சுட்டே இருக்கணும். ஒரு மனுஷன் தேவனை அன்பு செய்வான் என்பது எப்படி அறிய முடியுமா? அவன் அவருடைய கற்பனைகளை கை கொள்கிறதுனாலே என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒரு மனுஷன் நான் தேவனை JESUS CHRIST அன்பு செய்கிறேன்னு சொல்லும் போது அந்த கற்பனைகளை கை கொள்ளக்கூடியதான யதார்த்தவான், சத்தியவான், சத்தியத்தின்படி நடக்கிறவன் அப்படிங்கிற சாட்சி பெறக்கூடியவர்களாய் மாறும். அடுத்தது பிறர் அன்பு. பிறரை மன்னிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க, பிறருக்கு உதவி பண்ணக்கூடியவங்களா இருப்பீங்க. உதவி பண்ணும்போது தான் பிலிப்பியர்கள் நிருபம் 1 அதிகாரம் 9 வசனம் வாசிங்க. அங்க உங்களுடைய அன்பு உணர்வு ரீதியாக இருக்கணும்.
மேலும் உத்தமமானவைகளை நீங்கள் ஒப்புக்கொள்ளத்தக்கதாக உங்கள் அன்பானது அறிவிலும் எல்லா உணர்விலும் இன்னும் அதிகம் அதிகமாய் பெருகவும்.
அந்த அன்பு உணர்வு ரீதியாக இருக்கணும். அந்த அன்பு எப்படி இருக்கணுமா? எல்லா உணர்விலும். இப்ப எனக்கு உணர்வு இருக்கு. எப்படி? என் புள்ள சாப்பிடலன்னா, மக்களே உனக்கு என்ன வேணும்? மீன் எல்லாம் பொரிச்சது, எனக்கு இது ஒன்றும் வேண்டாம், எனக்கு கோழி இறைச்சி வேணும். உடனே ஓடி போறோம். ஏன்? என் பிள்ளைக்கு அதான் பிடிச்சிருக்கு, வாங்குறோம். என்ன செய்யறோம்? அவிக்கிறோம், பொரிக்கிறோம், கொடுக்குறோம். உணர்வு இருக்கு. என் புள்ள, என் புருஷன், என் புருஷனுக்கு அதான் பிடிக்கும். அந்த அன்புல உணர்வு இருக்கு. உங்களுக்கு என்ன உணர்வு இருக்கு? என் புள்ள. அப்போ உங்க பிள்ளைக்கு அதுதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணணுன்றீங்க. செய்யுங்க. தன்னை போல பிறரை நேசினியாங்க வேதத்துல இருக்கு. அடுத்தவங்க மேல அக்கறை காட்டுறது அது நம்மள்ட்ட இல்லை. ஆனா அதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். கனி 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 கொடுக்கணும்னு சொல்ற. என்ன கனி தெரியுமா? தன்னை கொடுத்து அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணக்கூடியதான அந்த ஒரு கனி கொடுக்கணும். அன்பு.
அந்த அன்பு எப்படி இருக்கணும்? வார்த்தையில மட்டும் இல்லை, அந்த அன்பு எல்லா உணர்விலும். எப்படி? எல்லா உணர்விலும். உங்க பிள்ளைகளை குறித்த உணர்வு இருக்கு, புருஷனை குறித்த உணர்வு இருக்கு, மனைவி குறித்த உணர்வு இருக்கு. அதே போல கொஞ்சம் உணர்வு யாரை குறித்து? தேவைக்கு இருக்கக்கூடியதான அந்த ஜனங்களை குறித்த உணர்வு எல்லா உணர்வும் இன்னும் அதிகமாய் பெருகவும். சும்மா ஜெபம் மட்டும் பண்றதுக்கு ஆண்டவர் அழைக்கப்படலை. அந்த ஜெபம் எதுல வெளிப்படணும் தெரியுமா? சகோதர சிநேகத்தில், அன்புல வெளிப்படணும். நானும் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டியா? ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க. இல்லையா, வா ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். பசி கொஞ்சம் தான் ஆறி இருக்கும், ஆனா மனசு நிறைஞ்சிருக்கும். ஏன் தெரியுமா? என்னால ஒருத்தனுக்கு உதவி பண்ணுனே. அந்த உணர்வு எல்லா உணர்விலும் உங்க உணர்வு இன்னும் அதிகமாகும். அடுத்தவங்களை குறித்த அக்கறை அந்த எல்லா உணர்விலும் இன்னும் அதிகமாய் பெருக வேண்டும். கனி எதிர்பார்ப்பார். அத்தி மரத்துல கனி, அன்புங்கிற கனி இல்லையா? ஒரே வெட்டு இருந்த என்னத்துக்கு? நீ சுயநலவாதி, சுகபோகமா வாழ்ற, உன்னை மட்டும் பாக்குறா, நீ இருந்து தேவையில்லை, போயிரு.